Hi hello friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி நம்ம ஒரு டெம்பிள் விளாக் தான் பார்க்க போகிறோம். சென்னிமலையில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், முருகன் கோயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு போனோம். நீங்களும் வாங்க, இந்த விலாகை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சென்னிமலை வந்து ஈரோட்லேருந்து முப்பது கிலோமீட்டரும் பெருந்துறையிலேருந்து பதிமூணு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஃபஸ்ட்டு திருமண தடை வந்து நீங்கும். கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாள் இருந்தால் இங்கே போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்ல வரன் கிடைக்கும். அப்புறம் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்க வளர்பிறை சஷ்டியில் வந்து விரதம் இருந்து இந்த கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து அந்த முருகனே வந்து குழந்தையாக பிறப்பாராம் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த கோயிலில் வந்து மெயினாக செவ்வாய் தோஷம் பரிகார ஸ்தலமாக இருக்குது. செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம செவ்வாய் தோஷம் நீங்கிடும். இந்த கோயிலில் வந்து நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. வாங்க அந்த கோயிலுக்கு அப்படியே நம்ம போகலாம். நாங்கள் மார்னிங்கே கிளம்பிட்டோம். ஆனால் அன்றைக்கி வந்து நல்ல வெயிலாக இருந்தது. இந்த கோயில் வந்து நம்ம கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோம்ல, அது வந்து இந்த கோயிலில் தான் அரங்கேற்றம் நடந்ததாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த முருகன் கோயில் இது. சென்னிமலைன்ற ஒரு ஊரில் வந்து மலை மேலே இருக்குது. மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படியில் இருக்குது. நமக்கு எதுவும் வேண்டுதல் இருந்தது அப்படின்னா நம்ம படி மூலியமாக போய் ஏறி நம்ம முருகனை போய் சேவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மலை மேலே வந்து ரோடும் போட்டிருக்காங்க. நம்ம ஓனாக காரோ பைக்கோ இல்லை அப்படி இல்லைன்னா பஸ்ஸோ எது நம்மளுக்கு வசதியாக இருக்கோ அப்படி நம்ம போய் மலையில் போய் முருகனை போய் வழிபட்டுட்டு வரலாம். நாங்கள் சென்னிமலைக்கிட்ட நெருங்கிட்டோம். இங்கே மெயின் ரோட்டில் போகும்போதே நம்ம அந்த கோபுரம், முருகன் கோயிலோட கோபுரம் நம்மளுக்கு தெரியுது. அதை தான் நான் எடுத்திருக்கேன். கிட்டக்க போக போக நல்லா அந்த மலை மேலே உள்ள கோயில் நல்லா தெரிஞ்சுது. வள்ளி தெய்வானை வந்து இந்த கோயிலில் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி அப்படின்ற பேரில் வந்து அந்த சென்னிமலை ஆண்டவரை தவம் செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அதனால தான் இந்த கோயில் வந்து மெயினாக கல்யாண தடை நீங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப சிறப்பு வாய்ந்த முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இப்போ நாங்கள் அடிவாரத்தில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆர்ச் இருக்குது, அந்த ஆர்ச் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். அங்கே போர்டு இருக்குது, சென்னிமலை செல்லும் வழின்னு. ஸோ போகிற வழியெல்லாம் நல்லா கடை, நம்ம அடிவாரத்துலேயே வந்து எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். நம்ம சுவாமிக்கு எது முடியுதோ, நம்ம மாலை இல்லை அர்ச்சனை இல்லை நெய் தீபம் எது நமக்கு வேணுமோ எல்லாமே நம்ம வாங்கிட்டு அப்படியே இங்கே வந்து டோக்கன் போட்டுட்டு வண்டிக்கு காருக்கு எல்லாம் டோக்கன் இங்கேயே வந்து போட்டுறாங்க. போட்டுட்டு இப்போ தான் நம்ம வந்து மலைக்கு என்ட்ராகிற அந்த ஆர்ச் அது. இதுலேருந்து ஃபுல்லாக மலை தான். ஸோ நம்ம வந்து மலையில் வந்து வாங்கிட்டு போகிறோம். இங்கே நாங்கள் கீழேயே வந்து நாங்கள் வந்து அர்ச்சனையும் நெய் தீபம் போடுறதுக்கு விளக்கு, அப்புறம் வந்து மாலை இதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து முருகனுக்கு நெய் தீபம் போட்டால் ரொம்ப விசேஷம். அதுவும் ஆறு விளக்கு போட்டால் நம்ம என்ன வேண்டி நம்ம விளக்கு போடுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
நாங்கள் அன்றைக்கி மலைக்கு வந்து ரோடு வழியாக தான் ஏறினோம். இது வந்து இந்த படி தெரியுது பாருங்கள், அங்கே வேல்லாம் இருக்குது. ஸோ அதுதான் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது படி. அங்கே வந்து நடந்து போகிறவங்க அங்கே வந்து வெயிட் பண்ணி அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் அங்கே வந்து இருக்குது. நாங்கள் அன்றைக்கி பைக்கில் தான் போனோம். அப்புறம் இந்த கோயிலில் நடந்த அதிசயம் வந்து ரெட்டை மாட்டு வண்டி வந்து தானாகவே இந்த படியில் ஏறி எந்த தடங்களும் இல்லாமல் ஏறி போனது வந்து ஒரு அதிசயமாக இந்த கோயிலில் சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம அந்த மலைக்கு வந்துட்டோம். மலை மேலே இங்கே பைக்கையும் காரையும் பார்க் பண்ணிவிட்டு நம்ம கோயில் கிட்ட வந்து நெருங்கிட்டோம். பாருங்கள், நான் மேலேருந்து அப்படியே தெரிஞ்சதுனால அந்த சிட்டி வியூ அப்படியே எடுத்திருக்கேன். கோயிலில் கந்த சஷ்டி கவசம் வந்து பாடிட்டு இருந்தது. அந்த பாட்டை வந்து இந்த கோயிலில் தான் வந்து அரங்கேற்றினாங்க. ஸோ அது ஒரு தனி சிறப்பு இந்த கோயிலில் இருக்குது. இது வந்து நம்ம படி ஏறுறப்ப அந்த மண்டபத்தில் மேலே ஆறு ஆறு முருகன், அறுபடை முருகன் அந்த ஸ்டாச்சு இருந்தது. இதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ். இல்லை இங்கே வந்து ரெண்டு சிவன் இருக்குது இந்த கோயிலில். முருகன் தான் மூலவர். ஃபஸ்ட்டு போனோடனே வந்து நம்ம விநாயகரை வழிபட்டுட்டு அடுத்து இவர் வந்து கல்விக்கான குரு பகவான். இந்த குரு பகவானை வழிபட்டாலே நம்ம கல்வி அப்புறம் வேலை எல்லாமே நமக்கு கிடைக்கும். அடுத்து துர்க்கை, துர்க்கையை வழிபட்டால் நம்மளுக்கு எல்லா கஷ்டமுமே வந்து நீங்கும். ஸோ நாங்கள் எல்லாத்தையும் அப்படியே செவிச்சுட்டு அடுத்து இது வந்து முருகனுக்கு பின்புறம் உள்ள அமிர்தவல்லி சுந்தரவல்லி கோயிலுக்கு செல்லும் வழி. அதுக்கு பின்னாடி வந்து அந்த பின்னாக்கு சித்தர் குகைக்கு செல்லும் வழி இது. அந்த பின்னாக்கு சித்தருங்கிறது பதினெட்டு சித்தரில் ஒருவர். அவரோட குகை வந்து இந்த கோயிலில் தான் இருக்குது. இப்போ நம்ம அமிர்தவல்லி சுந்தரவல்லி அந்த கோயிலுக்கு போக போகிறோம். இந்த ரெண்டு பேரும் ஒரே கல்லாலான சிலை. இங்கே முருகன் தான் செவ்வாய் கிரகமாக நம்மளுக்கு வந்து அருள் பாலிக்கிறாரு. அதை சுற்றி எட்டு நவகிரகம் இருக்குது. நம்ம முருகனை வழிபட்டாவே நம்ம ஒம்பது நவகிரகத்தையும் வழிபட்ட பலன் வந்து கிடைக்கும் அப்படின்றது இந்த கோயிலில் ஒரு தனி சிறப்பு. இப்போ நம்ம அமிர்தவல்லி சுந்தரவல்லி அந்த கோயில் இருக்கிற இடம் இதுதான். அங்கே உள்ளெல்லாம் வந்து மொபைல் அலௌட் கிடையாது. இது வந்து நம்ம குகை, சித்தர் குகைக்கு போகிற இது. சுற்றிலும் ரெண்டு சைடும் வந்து காடாக இருந்தது. நடுவில் அப்படியே நம்மளுக்கு பாதை போட்டிருந்தாங்க. அதை பாருங்கள், சைடில் வந்து ஒரு குகை மாதிரி தெரியுது. அதில் தான் வந்து அவரோட குகை இருக்குது, பின்னாக்கு சித்தர். இதோ நான் மார்க் பண்ணி காட்டுற அந்த இடம் வழியாக தான் அந்த குகைக்கு போகணும், சித்தர் உள்ள குகைக்கு. அப்புறம் அதில் உள்ளேயே சுரங்கப்பாதை இருக்காம். அது வந்து பழனிக்கும் சிவன்மலைக்கும் போகிற சுரங்கப்பாதை இருக்குதுன்னு அங்கே உள்ளவங்க சொன்னாங்க. ஸோ நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுற தயிர் வந்து புளிக்கவே புளிக்காதான். ஸோ அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த சென்னிமலை முருகன் கோயிலுக்கு நீங்களும் டைம் இருந்தால் உங்கள் ஃபேமிலியோடு வந்து எல்லாரையும் வழிபட்டுட்டு போங்க. வாழ்க்கையில் வந்து நல்ல திருப்பம் கிடைக்கும்.
கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. கண்டிப்பாக நல்ல வரன் கிடைக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்குமே நல்ல வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு வந்து வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து இந்த கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நெய் தீபம் போட்டுட்டு போனால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டிங்கன்னா நல்லபடியாக செவ்வாய் தோஷம் நீங்கும். ஸோ நாங்களும் வந்து இந்த கோயிலை வந்து நல்லா சேவிச்சுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த விலாக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம Harshiyum naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கும் இந்த கோயிலை பற்றின சிறப்பு தெரியட்டும். இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ்க்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கும் வேண்டியது வந்து கண்டிப்பாக நடக்கணும்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். Thank you for வாட்சிங்.